Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம மணக்க மணக்க சாம்பார் பொடியும் அருமையான சுவையில் சாம்பாரும் தான் செய்ய போகிறோம். ஏற்கனவே நம்ம ரசப்பொடி வீடியோ போட்டிருந்தோம். அதில் நிறைய பேர் சாம்பார் பொடி வேணும்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காகவே இந்த வீடியோ. மணக்க மணக்க சாம்பார் பொடியையும் இந்த சாம்பாரையும் எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. பேனில் இருபத்தஞ்சி வரமிளகாயை போட்டுக்கலாம். இது கிராம் அளவில் முப்பது கிராம் வரும். ரெண்டு கொத்து கருவேப்பிலை. இந்த ரெண்டையும் கருகாத அளவுக்கு வறுத்தெடுத்துக்கலாம். கருவேப்பிலையும் மிளகாயும் வறுபட்டுருச்சு. இதை எடுத்து ஆற வச்சிடலாம். ஒரு கப் அளவுக்கு மல்லியை போட்டு வறுத்துக்கலாம். இதனோட அளவு எழுபத்தி அஞ்சு கிராம். நாட்டு மல்லி தான் இதுக்கு நல்லாயிருக்கும். மல்லி வறுபட்டாச்சுன்னா வாசனை வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். மூணு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பையும் போட்டு வறுத்துக்கலாம். இதனோட அளவு முப்பத்தஞ்சு கிராம் வரும். அளவான தீயிலேயே இது ஒரு முப்பது செகண்ட் வறுத்துக்கலாம். இப்போ இதோட மூணு டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பையும் போட்டுக்கலாம். இதோட அளவும் முப்பத்தஞ்சு கிராம் தான். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து பருப்பையும் போட்டுக்கலாம். இது ஒரு ஆறு கிராம் அளவு இருக்கும். வாசனை வர்ற அளவுக்கு வறுபட்டுருச்சு. இதையும் எடுத்து பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். இந்த மாதிரி கருகாத அளவுக்கு வறுத்துக்கணும். இதில் ரெண்டு இன்ச்சு நீளத்துக்கு ஒரு துண்டு பட்டையை உடைச்சி போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, இது ஒரு ஏழு எட்டு கிராம் அளவு இருக்கும். ஒரு முப்பது செகண்ட் இதையும் வறுத்துக்கலாம். இதோடைய ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயத்தையும் போட்டுக்கலாம். இது பத்து கிராம் அளவு. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் புழுங்கல் அரிசி, இதுவும் பத்து கிராம் அளவு தான். மறுபடியும் ஒரு முப்பது செகண்ட் வறுத்துக்கலாம். அரிசியும் வெந்தயம் மிளகு எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை எடுத்து பிளேட்டில் போட்டுக்கலாம். அடுத்ததாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் சீரகத்தை போட்டுக்கலாம். இது ஒரு பதினஞ்சு கிராம் அளவு வரும். அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் கடுகையும் போட்டு அளவான தீயிலேயே இதை வறுத்துக்கலாம். கடுகு பொரிஞ்சு வர அளவுக்கு வறுபட்டுருச்சு. இதையும் எடுத்து பிளேட்டில் போட்டு ஆற வச்சிடலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கட்டி பெருங்காயம், இது பதினஞ்சு கிராம் அளவு வரும். பெருங்காயத்தை இந்த மாதிரி டம்ளரால் அழுத்தி விட்டீங்கனாலே நல்லா வறுபட்டுரும். ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு அழுத்தி விடணும். ஒரு பத்து பதினஞ்சு செகண்ட் இதை பரட்டி விட்டுறலாம்.
பெருங்காயம் மொறுமொறுப்பாக வறுபட்டுருச்சு. இதையும் பிளேட்டில் போட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், இது வீட்டிலேயே அரைச்ச விரலி மஞ்சள் தூள் தான். ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், இது இல்லைன்னா பரவாயில்ல விட்டுருங்க. நல்லா ஆறின பிறகு மிக்சியில் பவுடராக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதனோட அளவு இரநூத்தி ஐம்பது கிராம். இப்போ இந்த பவுடரில் சாம்பார் செஞ்சிடலாம். வாணலியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நாலு கத்திரிக்காய், ஒரு உருளைக்கிழங்கு, அரை கேரட்டு, ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம், இது எல்லாத்தையும் போட்டு வதக்கிடலாம். இதோட நீங்கள் முருங்கைக்காய் இருந்தால் சேர்த்துக்கோங்க. நல்ல வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஆனால் ஒரு முருங்கைக்காயோட விலை அறுபது ரூபா வருது. ஒரு அஞ்சு நிமிஷம் இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளியை நறுக்கி வச்சுருக்கேன். இதையும் போட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கிடலாம். நம்ம போட்ட காய்கறிகள் முக்கால் பதத்துக்கு வதங்கிருச்சு. இப்போ இதில் ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளியை ஒரு கப் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். இதை ஊற்றி புளி தண்ணியிலேயே வேக விட்டுடலாம். ஒரு ஏழு எட்டு நிமிஷம் புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்கட்டும். புளி பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதித்து வந்துருச்சு. ஒரு கிண்ணத்தில் நம்ம அரைச்ச பவுடரில் மூணு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். அல்லது கூட குறைய சேர்க்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இதை அரை கப் தண்ணியில் கரைச்சி ஊற்றிக்கலாம். இந்த பவுடரை தவிர வேறு எதையும் சேர்க்க வேண்டியதில்லை. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்க்கிறேன், நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. அளவான காரத்தில் இருக்கும். காரம் அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. அரை கப் துவரம் பருப்பை அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் வெந்தயம், மூணு கப் தண்ணியில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை மசித்து ஊற்றிடலாம். பருப்போட அளவு நூறு கிராம். பருப்பு சேர்த்து கலந்து விட்ட பிறகு ஒரு அஞ்சாறு நிமிஷம் கொதிக்கட்டும். சாம்பார் கொதித்து வந்துருச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு, ரெண்டு கொத்து கருவேப்பிலை, மூணு வர மிளகாய், அஞ்சாறு சின்ன வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன். இதையும் போட்டு வதக்கிடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூளையும் போட்டு கலந்து விட்டு சாம்பாரில் ஊற்றிடலாம்.
இதில் நான் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்க்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. கூடவே பொடியாக நறுக்கின மல்லி இலையும் போட்டு கலந்து விட்டு இறக்கிடலாம். மணக்க மணக்க அருமையான சுவையில் நம்மளோட சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இதனோட சுவைக்கு இன்னும் கொஞ்சம் சாதம் சாப்பிடலாமான்னு தோணும். அந்த அளவுக்கு இதனோட டேஸ்ட்டும் மணமும் இருக்கும். நம்ம ஏற்கனவே போட்டிருந்த ரசப்பொடியோட வீடியோ லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குற, பார்த்துக்கோங்க. இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.